1949 தொடங்கப்பட்டது திராவிட முன்னேற்ற கழகம். 49 தொடங்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் இதுவரை 6 முறை வென்று ஆட்சி அமைத்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து நீக்கப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கிய எம்ஜிஆர் தொடங்கி இறுதியாக எடப்பாடி பழனிசாமி வரை 7 முறை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மண்ணை ஆண்டிருக்கிறது. 6 முறை இந்த மண்ணை ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மக்களிடம் வெளிப்படையாக பொதுக்கூட்டம் போட்டு இத்தனை ஆண்டுகளில் திராவிட முன்னேற்ற கழகம் இதையெல்லாம் செய்தது என்று பட்டியல் போட்டு வாக்கு கேட்க முடியாத நிலையில் திராவிட முன்னேற்ற கழகம் 7 முறை இந்த நாட்டை ஆண்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடவே பயந்து ஒதுங்கி நிற்கிற நிலைமை விக்கிரவாண்டி தொகுதியில். ஆனால் 2016 தான் முதல் முதலாக நாம் தமிழர் கட்சி சட்டமன்ற தேர்தலை சந்தித்தது. இதுவரை ஒரு தேர்தலில் கூட வெல்லவில்லை. ஆனாலும் இந்த மக்களை நம்பி நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு தேர்தலில் மக்களை நம்பி இந்த தேர்தல் களத்தில் நிற்கிறது. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இந்திய நிலப்பரப்பில் தொடங்கப்பட்ட எந்த அரசியல் கட்சியும் யாராவது ஒருவரோடு கூட்டணி வைத்துதான் அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறார்கள். யாருடனும் கூட்டணி வைக்காமல் தமிழ் தேசியமா திராவிடமா என்கின்ற கருத்தியல் பரப்புரையை செய்து நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது. 8% வாக்குகளை பெற்று அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது. அருகாமையில் இருக்கிற ஆந்திரா பவன் கல்யாணுடைய கட்சி ஜனசேனா என்கின்ற கட்சி தற்போது அந்த மண்ணின் துணை முதல்வராக இருக்கிறார் பவன் கல்யாண். ஆனால் அவர் பெற்றிருக்கிற வாக்கு சதவீதம் வெறும் 2.5% தான். ஆனால் அந்த மண்ணினுடைய துணை முதல்வராக இருக்கிறார். 21 இடங்களை வென்றிருக்கிறது. 2 பாராளுமன்ற உறுப்பினரை பெற்றிருக்கிறது. ஆனாலும் அந்த கட்சி 2.5% வாக்குகளை பெற்றுதான் அந்த மண்ணினுடைய துணை முதல்வராக இருக்கிறார் பவன் கல்யாண். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் கையை நீட்டி இருந்தால் இந்த 2024 தேர்தலில் எத்தனை கோடிகளை வேண்டுமானாலும் கொட்டுவதற்கு தயாராக இருந்தது பல அரசியல் கட்சிகள். ஆனால் அவர்கள் எவரிடமும் கூட்டணி வைக்க மாட்டேன், இந்த மக்களுக்கு நான் கொடுத்த சத்தியத்தையும் நான் எந்த கொள்கையை கொண்டிருக்கிறேனோ அந்த கொள்கையை இந்த மண்ணில் மக்களோடு சென்று வென்று காட்டுவேன் என்கின்ற ஒற்றை காரணத்திற்காகத்தான் எவரோடும் கூட்டணி இல்லாமல் தனித்து நிற்கிறது நாம் தமிழர் கட்சி. திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றே ஒன்றை நம்பி மட்டும்தான் இந்த களத்தில் இருக்கிறார்.
வெறும் 277 வாக்குச்சாவடி மட்டும்தான். மொத்தமே 30 ஒன்றியம்தான். ஒரு ஒன்றியத்திற்கு அமைச்சர் என்கின்ற முறையிலே 9 அமைச்சர்களை களத்தில் இறக்கிவிட்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். எதற்காக? இந்த மண்ணிலே அவர்கள் செய்த சாதனையை சொல்லி வாக்கு கேட்பதற்கா? அண்ணாவின் கொள்கையையும் கலைஞரின் கொள்கையையும் ஸ்டாலினின் கொள்கையையும் சொல்லி வாக்கு கேட்பதற்கா? இல்லை. 9 ஒன்றியத்திலும் எந்தெந்த வாக்குச்சாவடியிலே எவ்வளவு மக்கள் இருக்கிறார்கள் என்பதை எண்ணி பணம் கொடுப்பதற்காக மட்டுமே 9 அமைச்சர்களும் களத்தில் நிற்கிறார்கள்.
இந்த தம்பிகள் எல்லாம் தமிழ் தேசிய இனத்தின் பிள்ளைகள் என்பது மட்டும் எனக்கு உறுதியாக தெரியும். இன்னைக்கு சொல்றான், பாராளுமன்றமே அதிர்தான். ராகுல் காந்தி மோடிய பேசினதுல பாராளுமன்றமே எரியுது, பாராளுமன்றமே திணறுகிறது. மோடியை ராகுல் பேசியதற்கு அந்த பாராளுமன்றம் திணறுகிறது என்றால், மோடியையும் ராகுலையும் பேசுவதற்கு நாம் தமிழர் பிள்ளைகள் அந்த பாராளுமன்றத்திற்குள் நுழைந்திருக்க வேண்டும். இன்னைக்கு மோடியை பேசுற ஒத்துக்கிறேன், நீ இன்னும் குறைச்சுதான் பேசியிருக்கிற, இன்னும் நிறைய பேசியிருக்கலாம், ஒத்துக்கிறேன். ஆனால் இதை பேசுகிற தகுதி ராகுல் காந்திக்கு இருக்கா? 10 ஆண்டுகளாக நீ அடக்கி வைத்திருந்த நெருப்பு அப்படின்னு போடுறான் இன்னைக்கு எல்லா பேரும். அப்படி என்றால் 2009ற்கு பிறகு 14 ஆண்டுகளுக்கு மேல் நாங்கள் கட்டி வச்சிருக்கிற நெருப்பை நாங்க எப்ப அவுத்து விட, நாங்க எப்ப அவுத்து விட? நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல்ல 40 தொகுதிகளையும் நீங்கள் நாம் தமிழர் கட்சியை வென்றெடுத்திருப்பீர்கள். ஆனால் இன்று மோடியையும் ராகுல் காந்தியையும் சேர்த்து வைத்து கேள்வி கேட்கக்கூடிய நிலையை பாராளுமன்றத்திலே நாம் தமிழர் கட்சியினுடைய பிள்ளைகள் உருவாக்கி இருப்பாங்க. ஒண்ணுமே இல்ல, உன்னுடைய எம்பி பதவி, பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ரத்து செஞ்சாங்க, உன் வீட்டை பறிமுதல் செஞ்சாங்க. இதை தாண்டி உனக்கு என்ன நெருக்கடி நடந்துருச்சு? ஆனால் அந்த கோபத்தின் வெளிப்பாடாக நீ பாராளுமன்றத்தில் இவ்வளவு கத்துனேனா, 2009 வெப்ப குண்டுகளுக்கும் கொத்து குண்டுகளுக்கும் எம் இனத்தை பறிகொடுத்த நாங்கள் உன்னைய பேசுவதற்கான ஒரு களம் இருக்கு. ஒரு நாள் இந்த பாராளுமன்றத்திற்குள்ள நீ எப்படி 10 ஆண்டுகள் கழிச்சு உள்ள போனையோ அதுபோல நாம் தமிழர் கட்சியும் கட்சியினுடைய பிள்ளைகளும் புலி பிள்ளைகளும் அங்க ஒரு நாள் உள்ள போகும். இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரும் சொல்ல போனால் இந்திய ஒன்றியத்திற்கு அவர்கள் துரோகம் செய்திருக்கிறார்கள். இந்த இந்திய ஒன்றியமே அவர்களை நம்புச்சு. எங்கிட்டோ பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்துட்டாலும் சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் நம்மளை காப்பாற்றி விடுவார்கள். இல்ல, முடிஞ்சிருச்சு. சபாநாயகர் தேர்தலையே அது தெரிஞ்சு போச்சு. அடக்கிட்டான், அடங்கி போயிட்டாங்க. எப்படி மோடி சந்திரபாபு நாயுடு இடத்திலும் நிதிஷ்குமார் இடத்திலும் மாட்டிக்கொண்டு முழிச்சாரோ அதே போல் ஒரு நாள் என் அண்ணன் செந்தமிழன் சீமான் இடத்திலே இந்திய ஒன்றியத்தை யார் ஆண்டாலும் சரி எங்களிடத்துல ஒரு நாள் அதே போல நீங்க சிக்குவீங்க.
அதே போல எங்க அண்ணன் சீமான் இடத்துல சிக்குவீங்க. அன்றைக்கு உங்களை போகல சோடை போகாமல் நாங்க கேட்போம். சபாநாயகரை கேட்போமா? இல்லை என்றால் ஐடி துறையை கொடு, கடலுக்குள்ள போய் மண்ணல்ற அந்த துறையை கொடு, அப்படிலாம் கேட்க மாட்டோம். வெளியுறவு கொள்கை மாற்றப்பட வேண்டும் என்றால் வெளியுறவு துறை வேண்டும். அப்படிப்பட்ட டார்கெட் வைப்போம். ஒரு நாள் இருக்கு, எப்படி ஒன்றும் இல்லாத ராகுல் காந்தி, பப்புவாக இருந்த ராகுல் காந்தி எப்படி இந்த நிலைக்கு வந்தாரோ அதுபோல் ஒரு நாள் நாம் தமிழர் பிள்ளைகளும் பாராளுமன்றத்திற்குள் போகும். அத்தனை உறுப்பினர்களை கையில வச்சிருக்கிற நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானையும் ஒரு நாள் இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடியவர்கள் எவராக இருந்தாலும் மண்டியிட்டு நிற்பார்கள். அன்று நாம் நம் இனத்தை வென்றெடுப்போம். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. நாம் தமிழர்.
போக்குவரத்து தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு அவருடைய ஓய்வு ஊதியங்கள், பென்ஷன் இதெல்லாம் சேர்த்தா 15,000 கோடி ரூபாய் இதுவரைக்கும் மாநில அரசு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி அந்த பணத்தை முடக்கி இருக்கிறது. இந்த பணத்தை எல்லாம் எடுத்து எங்கே கொண்டு சென்றிருக்கிறார்கள் என்று சொன்னால், இப்பொழுது 1000 ரூபாய் கொடுக்கின்றேன் என்ற முயற்சியிலே அந்த திட்டத்தை நடத்துவதற்கான முயற்சி. இன்றைக்கு உழைத்திருக்கின்ற போக்குவரத்து தொழிலாளருடைய வாழ்வும் வாழ்வாதாரங்களும் அழிந்து கொண்டிருக்கின்றது. பொன்முடி அவர்கள் இங்கே இந்த விழுப்புரம் தொகுதிக்கு சொந்தக்காரர். அவர் இப்ப பாத்தீங்கன்னாக்கா குற்றம் சாட்டப்பட்டு 2 ஆண்டுகள் சிறையில வைக்கப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவு விட்டிருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். இப்பொழுது நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றத்துக்கு சென்று உச்ச நீதிமன்றத்திலிருந்து இப்போது தற்காலிகமாக சிறையில் வைப்பது தடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்று சொன்னால் அவர் என்ன பண்ணாரு? செம்மண் மலைகளை, கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற செம்மண் மலைகளை எல்லாம், கனிம வளங்களை எல்லாம் கொள்ளையடித்திருக்கிறார். அவருடைய மகன் கௌதம் சிகாமணி எல்லாம், அதே போன்று பொன்முடி போன்ற அமைச்சர்கள், வழி வழியா வந்த அதிகாரத்தை பெற்றவர்கள் நாட்டுடைய கனிம வளத்தை கொள்ளையடித்து கோடி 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 கோடியாய் இன்றைக்கு குவித்திருக்கிறார்கள். மக்களுடைய பணம் எங்கே போகிறது? அங்கேதான் போகிறது. கள்ளக்குறிச்சியிலே பெரும்பகுதி பழங்குடி மக்கள், மலைவாழ் மக்கள் அங்கே இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட சங்கராபுரத்தை ஒட்டியிருக்கின்ற கல்வராயன் மலை, சேர்வராயன் மலை, அந்த வள்ளிமலை போன்ற மலைகளுக்குள்ளே இருக்கின்ற பழங்குடி மக்களுடைய வாழ்வாதாரம் என்பது மிக மோசமான சூழலிலே அவர்களை சாராயம் விற்பதற்கும் சாராயத்தை காய்ச்சுவதற்கும் செய்ய சொல்பவர்கள் யார்? அவர்களை நிர்பந்தப்படுத்தி கள்ள சாராயத்தை காய்ச்சி என்று சொல்பவர்கள் யார்? அங்க இருக்கின்ற ஆட்சியாளர்கள், அங்க இருக்கின்ற அதிகாரிகள் அந்த பழங்குடி மக்களை நிர்பந்தப்படுத்தி அவர்கள் வாழ்க்கையற்ற வாழ்வியலை இழந்திருக்கின்ற அந்த மக்களை நிர்பந்தப்படுத்தி அவர்கள் இன்றைக்கு கள்ளச்சாராயத்தை விற்பதற்கான முயற்சி ஊக்குவிக்கப்படுகிறது.
இதற்கெல்லாம் காரணமாக இருக்கின்ற ஆட்சியாளர்கள், அமைச்சர்கள், அதிகாரிகள் அத்தனை பேரும் விட்டுவிட்டு இன்றைக்கு முதலமைச்சருக்கும் அதுக்கு சம்பந்தமில்லை என்று சொல்லுகின்ற ஒரு நிலைப்பாடை இங்கே உருவாக்குகிறார்கள். இந்த கள்ளச்சாராய கொலைக்கு, விஷச்சாராய கொலைக்கு பொறுப்பேற்க வேண்டியது இந்த நாட்டுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் இருக்க வேண்டுமே தவிர மற்றவர்களை கை காட்டிவிட்டு மற்றவர்கள் அதிகாரிகளை வழிகடாக்கிவிட்டு இவர்கள் தப்பிக்கலாம் என்று நினைக்கிறார்கள். அது நடக்காது. எனவே ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டிலே ஒரு திமுக ஆட்சி இன்றைக்கு வந்த பிறகு 3 ஆண்டுகள் கடந்த பிறகு இன்றைக்கு இந்த மக்களுடைய நிலைமையிலே எந்த முன்னேற்றம் இல்லாமல் இருக்கின்ற இந்த சூழலிலே மக்களே நாம் கவனமாக இருக்க வேண்டும். நாம் கவனம் தவறினால் நிச்சயமாக மீண்டும் நாம் பெரிய இழப்பை சந்திக்க வேண்டும். பாரதியார் சொல்வான், கண்ணினும் இனிய சுதந்திரம் போன பின், கண்ணினும் இனிய சுதந்திரம் போன பின் கை கட்டி சிரிப்பாரோ, கண்ணை இரண்டும் விற்று சுதந்திரம் வாங்கினால் கை கொட்டி சிரிப்பாரோ என்று பாரதியார் பாடுகிறார். அப்படிப்பட்ட ஒரு கேவலமான நிலைக்கு நாம் ஆளாகாமல் நாட்டுடைய மண்ணும் மழையும் இன்றைக்கு இருக்கின்ற ஆறும் அத்தனையும் காப்பாற்றப்பட வேண்டும். அதற்கான ஒரு வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி தர வேண்டும். வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.